ஏ
காலையில என்னால நேரத்துல எந்திரிக்க முடியாது.
ஏன் இன்னைக்கு போகி பண்டிகை, காப்பெல்லாம் கட்டியாச்சு.
அதனாலதான் இப்பவே கோலம் போடுறது.
காப்பெல்லாம் கட்டியாச்சு, சைக்கிள் கட்டியாச்சு, வண்டிக்கும் காப்பு கட்டியாச்சு, எல்லாத்துக்கும் காப்பு கட்டியாச்சு, எல்லாத்துக்குமே வந்துட்டு காப்பு கட்டியாச்சு.
சத் சத்
இப்போ வந்துட்டு நான் வந்து கோலம் போட்டுட்டு இருக்கேன். காலைல நான் நேரத்தில் எந்திரிக்க முடியாது, அதனால நான் இப்பவே கோலம் போட்டேன்.
ஒரு அக்கா பார்த்துட்டு இருக்கிறாங்க உட்காந்து எப்படி கோலம் போடுறதுன்னு. ஒரு அக்கா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க பிரதீக்ஷா கோலம் போடுறது. ஏன் பிரதீக்ஷா? ஏய் பிரதீக்ஷா ஹாய் சொல்லு, பேசு.
ஹாய்.
போட்டு முடிச்சிட்டியா இல்லையா? ஒரு மணி நேரமா போட்டுட்டு இருக்க, இன்னும் முடியலையா? ஏன் பிரதீக்ஷா ஒரு மணி நேரமா கோலம் போட்டிருக்க?
போய் கோலம் போடு போட்டு
அ, கொசு கடிக்கலையா? ஈவினிங் டைம் ஆயிருச்சு.
பானை கோணலா போல பொங்கல் தான் கோணலா போச்சு.
ஆ ஏன் பிரதீக்ஷா கொசு கடிக்கலையா? போட்டுக்கிட்டே இருக்கிறா ரெண்டு மணி நேரமா. அதுல வேற ஒரு அக்கா கொசுக்கடியோட உட்காந்து சொரிஞ்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கிறாங்க. உன்னோட கோலத்தை பார்க்க.
நீ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது எல்லாம் பார்த்தாங்க.
ஆ?
சும்மா
சரி போது போது பார்த்தது.
ஏய், நான் சொன்ன மாதிரி எல்லோக்குள்ளார பிங்க்கு, பிங்க்குள்ளார எல்லோவும் போடு.
திவ்யா தான் ஐடியா குடுக்குறா எப்படியோ வையின்னு. ஏன் பிரதீக்ஷா போது போது.
பிரதீக்ஷா, உன் கோலத்தை எக்ஸ்பிளைன் பண்ணு, கிரியேட்டிவிட்டி காட்டு.
ஏ என்னென்னடி வரைஞ்சிருக்கிற?
கரும்பு
கரும்பா?
பொங்கல் அது சும்மா டிசைன்.
ஆ பொங்கல், ஹாப்பி பொங்கல். அதுலயும் ஒரு கடைசியில தப்பாயிடுச்சுன்னு அழிச்சிட்டு வேற போட்டிருக்கேன். ஜிக்கு அப்புறம் என்ன எழுதியிருக்கிறேன்னே தெரியல.
ஏஎல்.
ம் அடுத்தது இங்க ஒரு மூணு விளக்கு போட்டிருக்க, அங்க ஒரு மூணு விளக்கு போட்டிருக்க. அ அப்புறம் அது என்ன சூரியனா?
ஆமாம்.
சூரியன் காலையில தானே வரும், இந்நேரத்துல வந்திருக்கு.
அது நான் ஆ அது நான் குறிச்சி.
ஆ நாளைக்கு ஆ காலைல எந்திரிக்க முடியாதுன்னு இப்பவே போடுறியா?
காலையில நேரத்துல எந்திரிக்க முடியாது.
நீ உட்காந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க? வேடிக்கை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்கிற.
ஏய், நைட்டியோட
சூரியன் சூரியன் இப்பவே வந்துருச்சு. பொங்கல் பொங்கிருச்சு. இப்பவே பொங்கல் வச்சாச்சு. ஆ இப்பவே பொங்கல் வச்சாச்சு. நாளைக்கு பொங்கல் வைக்கணுமா? கரும்பு இருக்கு, பானை, அப்புறம் பொங்கல் வச்சாச்சு. அப்புறம் சூரியன் போட்டாச்சு.
விரல்லே இப்படி ரவுண்டு கொடு.
போதும் பிரதீக்ஷா, டிராஃபிக் ஜாம் ஆகுது. ஏன் பிரதீக்ஷா டிராஃபிக் ஜாம் ஆகுது? இதுக்கு மேல போட்டீங்கன்னா டிராஃபிக் ஜாம் ஆயிரும். சரி ஓகே பாய். எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
ம் நாளைக்கு பொங்க வைக்கும் போது எடுக்கலாமா? எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு ஷாம். எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லு.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
ஆ ஹாப்பி பொங்கல். இதென்னடி சைக்கிள் எல்லாம் காப்பு கட்டி வச்சிருக்கிறீங்க? ஆ எல்லாம் வீட்டுக்கு காப்பு கட்டுவாங்க, உனக்கு சைக்கிளுக்கு காப்பு கட்டி வச்சிருக்கிற.
ஐயா வண்டியில இருந்தா காப்பு கட்டியிருக்காங்க. அப்புறம் என்ன?
ஆ
காப்பு கட்டுனா எல்லை விட்டு தாண்டக்கூடாது, வீட்டு விட்டு வெளியே போக கூடாது.
ம் போதும், இதுக்கு மேலே கோலம் போட்டீங்கன்னா டிராஃபிக் ஜாம் ஆயிரும் பிரதீக்ஷா. வண்டி எல்லாம் போயிட்டு இருக்குது. சரியா? போது போது, வேற நிறைய வண்டி போகுது.
நிறைய வீட்டுல அடை
ம்
பூசணிக்காயா இல்ல?
போதும் போதும். பாய் பாய் பாய்.
அறுபத்தி ரெண்டு.
செப்பல் அக்கலே.